கும்பம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கும்பம் ராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற தகவல் பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கும்பம் ராசி அவிட்டம் 3 மற்றும் 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: 5/12/2024 அன்று ராசியில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். 8/12/2024 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/12/2024 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். 16/12/2024 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உடைய கும்பம் ராசி அன்பர்களே, நீங்கள் உழைப்பதற்கு அஞ்சாதவர். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனமாக செய்வது நல்லது. பயணத்தில் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாகவே முடியும். பண வரத்து திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதத்தில் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி சந்தோஷமாக செயல்பட ஆரம்பிப்பீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது.
வீண் அலைச்சல்கள் இந்த மாதத்தில் உண்டாகலாம். அதனால் சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பண வரத்து தாராளமாக இருக்கும். வராமல் இழுபறியாக இருந்து வந்த பணம் இப்பொழுது வந்து சேரும். வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவீர்கள். உங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டி இருக்கும். பண வரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு தாமதப்பட்டாலும் இந்த மாதத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை காட்ட வேண்டும். சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது நன்மையை கொடுக்கும். வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். பரிகாரம் உங்களுக்கு விநாயக பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது காரிய தடைகளை போக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பண வரத்து தாராளமாக இருக்கும். உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 25, 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் 18, 19, 20. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.